ஹலோ குட்டீஸ், நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிற கதை வந்து தீபாவளியை பற்றின கதை. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தாராம். அதாவது பன்றி முகத்தோடு இருக்கிற அவதாரம். என்ன காரணம்னா, முன்னொரு காலத்தில் இரண்யாக்ஷன் ஒரு அசுரன் பூமாதேவியை தூக்கிட்டு தண்ணி கடியில் போயிட்டானாம். அப்போ வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு தண்ணி கடியில் போய் பூமாதேவியை காப்பாற்றுனாங்களாம். பூமாதேவியை காப்பாற்றி மேலே தூக்கிட்டு வந்து சேஃப்கார்ட் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் பூமாதேவி கிட்ட ஒரு குட்டி குழந்த வந்துச்சான். பூமாதேவி அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். சுவாமி, இது என்ன குழந்த, பூமியில் வந்து பிறந்திருக்கே, இது யாரு அப்படின்னு கேட்டாங்களாம். பூமாதேவி, அசுரனோட ரத்தத்திலிருந்தும் என்னோட ரத்தத்தில் இருந்தும் இந்த குழந்தை உருவாயிருக்கு. இந்த குழந்தைக்கு பேர் நரன். இந்த குழந்தைய நீ பத்திரமா பார்த்து வளர்த்துக்கோ. இந்த பையனோட உடம்புல அசுர ரத்தம் கலந்துருக்குன்னு தெரியாத வரைக்கும் இவன் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாக மாட்டான்னு சொன்னாராம். அதே மாதிரி பூமாதேவியும் இருக்கிற சகல கலைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்தாங்களாம். ஒரு நாள் இந்த நரகாசுரனுக்கு கல்யாண வயசு வந்துச்சான். அப்போது அசுரகுருவோட பார்வையில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அந்த பொண்ணோட சகோதரனை இந்திரன் வந்து வேள்வி செய்ய சொல்லி கூட்டிகிட்டு போய் கொன்னுட்டான். அதனால அந்த பொண்ணு நரகாசுரன்ட்ட சொல்லி தேவர்கள் எல்லாத்தையும் சிறைப்பிடிக்கணும்னு சொன்னாலாம். அதே மாதிரி நரகாசுரனும் போய் எல்லா பெண்களையும் கவர்ந்து எடுத்துட்டு வந்துட்டாராம் தேவலோகத்திலிருந்து. இதை பார்த்து தேவர்கள் எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு மகாவிஷ்ணுகிட்ட போய், பரம்பொருளே, எப்படியாவது நரகாசுரனை அழிச்சு அங்கே இருக்கிற எல்லா பொண்களையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். மகாவிஷ்ணுவும் அவன் வந்து பெற்ற தாயால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழணும்னு வரம் வாங்கியிருக்கான். கிருஷ்ணா அவதாரத்தில் நான் பாமாவோட போய் அவனோட போர் புரிஞ்சு காப்பாத்துறேன்னு சொன்னாராம். பாமாட்ட போய் நரகாசுரன் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப எல்லாரையும் கொடுமைப்படுத்துகிறான், போய் அவன் கூட போர் புரிய போகிறேன்னாராம். சத்யபாமாவும் நானும் உங்கள் கூட வந்தே தீருவேன்னு வந்தாங்களாம். தாக்குதல் நடக்கையில் அவன் ஒரு விஷவாயுவை பரப்புன மாதிரியும் அதனால மகாவிஷ்ணு மயக்கம் போட்டு விழுந்த மாதிரியும் காட்டிக்கிட்டாராம். கிருஷ்ணருக்கு தெரியாத லீலையா? சத்யபாமா உடனே கோபப்பட்டு அம்பெடுத்து போர் புரிய ஆரம்பித்தாங்க. பூமாதேவி தான் சத்யபாமாவா அவதாரம் எடுத்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தன்னோட முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களும் மறந்து போயிருச்சு. நரகாசுரன் தன்னோட மகன்றதையும் மறந்துட்டாங்க. நரகாசுரனுக்கு தன்னோட தாய் தான் வந்து எதிர்த்து நின்று போராடுறதுன்னு தெரியலை. அழகான பெண் ஒருத்தி தேவலோக மங்கை நம்மளோட வந்து போராடுறான்னு நினச்சாங்களாம். அந்த துணிச்சல்ல சண்டை போட ஆரம்பிச்சாராம். ஆனால் அவரோட தோல்வியை தழுவேல தான் அவருக்கு தெரிஞ்சுதான் வந்திருந்தது சாட்சாத் அந்த பூமாதேவியே தான். அவன் வீழ்ந்த உடனேவே பூமாதேவிக்கும் ஞாபகம் வந்துருச்சு. ஐயோ, நம்ம சத்யபாமாவா வந்திருக்கோம், ஆனால் நம்ம கொன்றிருக்கிறது நம்மளோட மகனேன்னு.
ஆனால் மகாவிஷ்ணு என்ன சொன்னாராம், அவனோட அசுரத்தன்மை நீங்கி தேவத்துவம் பெற்றுட்டான், இந்த நாள் ஒரு நல்ல நாள்னு சொன்னாராம். அதனால தான் அவனோட இறந்த நாளை எல்லாரும் வீட்டில் விளக்கேற்றி வச்சு சந்தோஷமாக வெடி போட்டு புத்தாடைகள்லாம் உடுத்தி கொண்டாடுறோம். நம்ம மனசில் இருக்கிற கெட்டது நீங்கி நம்மளுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்கள் வெளியில் வர்றதுக்காக தான் தீபங்கள் ஏற்றுறோம். ஸோ குட்டீஸ், தீபாவளி கதை தெரியும்ல, நரகாசுரன் யாருன்னு தெரியும்ல. Happy Diwali, enjoy your Diwali, have a safe Diwali. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Please subscribe my channel. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸோடு உங்களை டெய்லி மீட் பண்ணுறேன்.